Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு குடமிளகாய் பொரியல் தாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையும் ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குடமிளகாவில் விட்டமின் சி சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாங்க இந்த டேஸ்டான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு குடமிளகா எடுத்துருக்கிறேன். குடமிளகாவில் இருக்கிற விதையும் காம்பு பகுதியும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதோட விதை பகுதி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் பார்த்திங்கன்னா தண்டு மாதிரி ஒரு ஒயிட் கலரில் லேயர் மாதிரி போயிருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அதோடு சேர்த்து சமைக்கும்போது குழந்தைங்களுக்குலாம் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால் அதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம். குடமிளகாவை நல்லா சுருள சுருள வதக்கிட்டு நம்ம பொரியல் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் அது சுருங்க சுருங்க டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா சவச்சவன் ஆகிடும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு சில பொருளெல்லாம் வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதுக்காக முதல்ல இந்த ப்ரிப்பரேஷனை ரெடி பண்ணிடலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு, 1 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு 10லேருந்து 20 வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை, வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவு பொடி பொடியாக கட் பண்ண தேங்காய் அதையும் சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. சோம்பு சீரகம் சேர்த்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வறுபட்டால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு அந்த எண்ணெயை விட்டுட்டு வெறும் பருப்பு காயை மட்டும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அது கூட எக்ஸ்ட்ராவாக 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு 6 பல் பூண்டை 1 2 நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டை இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும் பொரியல். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே பூண்டு லைட்டாக சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நல்ல பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினோடனே நம்ம குடமிளகாவையும் சேர்த்து வதக்குவோம். அந்த டைமில் வெங்காயம் வந்து ஃபுல்லாக வதங்கி வந்துடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கி விட போகிறோம். வெங்காயம் குடமிளகாய் ரெண்டத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் வந்து காயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுடுங்க. பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காவை வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சிங்கை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. குடமிளகா வந்து நல்லாவே வதங்கி வந்திருக்கு. குடமிளகாவை வேக வைக்கும் போது எப்பயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். அதே மாதிரி ரொம்ப நேரமும் வதங்கிடக்கூடாது. குடமிளகா வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வதங்கி வந்துடும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய் வெங்காயம் எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு வதக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு மிளகாத்தூள் சேர்த்துட்டு கலரி விடுங்க. லைட்டாக அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் இருந்ததுன்னா கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயே போதுமானதாக இருந்தது. மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு குக் பண்ணிடலாம். அப்போ தான் மிளகாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மிளகாவோட வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு சூப்பரான ஃப்ளேவரில் இருக்குங்க. காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுடுங்க. ரொம்ப நேரம் கலர வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் தேங்காய் காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ஒரு குடமிளகா பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்டான குடமிளகா பொரியலை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.